ராதே கிருஷ்ணா. வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். ஐயப்பனுடைய கதையை நம்ம பார்த்துட்ருக்கோம். நேற்று என்ன பார்த்தோன்னு ஞாபகம் இருக்கா? நேற்று வந்து மோகினி அவதாரத்தில் இருக்கிற விஷ்ணுவுக்கும் நம்மளுடைய சிவபெருமானுக்கும் ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தை தான் ஐயப்பன் அப்படிங்கிறத நம் நாம் நேற்று தெரிஞ்சுக்கிட்டோம். அந்த குழந்தையோட கழுத்தில் ஒரு மணியை கட்டுறாங்க மோகினி. அதுக்கப்புறம் அந்த குழந்தைய அந்த காட்டிலேயே விட்டுட்டு போயிடுறாங்க. அந்த சமயம் பார்த்து பந்தள நாட்டை ஆட்சி செஞ்சிட்ருக்கிற ராஜசேகர பாண்டியன் வராரு. அவர் வந்து பாண்டிய வம்சத்தை சேர்ந்தவர். இதெல்லாம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதே மாதிரி இன்னொரு கதையும் நம்ம பார்க்க போகிறோம். அந்த ராஜசேகர பாண்டியன் வரும்போது அந்த இடத்துல வந்து ஒரு முனிவரும் வராரு. வந்துட்டு இந்த குழந்தைய வந்து நீ எடுத்துகிட்டு போய் வளர்த்து அப்படிங்கிறாங்க. எதனால் அப்படின்னாக்கா அந்த ராஜசேகர பாண்டியனுக்கு வந்து குழந்தைங்க இல்லை. அவங்க ரெண்டு பேருமே மனமுருகி சிவபெருமானை வேண்டுறாங்க, எங்களுக்கு ஒரு குழந்தை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் அந்த முனிவர் என்ன பண்ணுறாரு, மணிகண்டன் அப்படிங்கிற பேரோட இந்த குழந்தைய நீ வளர்த்துட்டு வா அப்படின்னு சொல்கிறாரு. சரின்ட்டு ராஜாவும் ரொம்ப சந்தோஷமாக அந்த குழந்தைய வந்து தன்னுடைய வீட்டுக்கு எடு அரண்மனைக்கு எடுத்துகிட்டு போகிறாரு. அரண்மனைக்கு எடுத்துகிட்டு போனதுமே ராணிக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. அந்த குழந்தைய வந்து ரொம்ப சீரும் சிறப்புமாக வளர்த்துறாங்க. அதுக்கப்புறம் அந்த குழந்தைக்கு நல்ல கல்வி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு நல்ல குருக்கிட்ட சேர்த்துறாங்க. அந்த குழந்தைய அந்த கல்வியில் வந்து ரொம்ப சிறந்து விளங்குது. யார்? நம்மளுடைய மணிகண்டன். அப்படியே சிறந்து விளங்குற அந்த மணிகண்டனை பார்த்துட்டு அந்த குருநாதருக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. இது வந்து சாதாரண குழந்தை இல்லை, இது வந்து அவதார புருஷர் அப்படிங்கிறது அவருக்கு தெரிஞ்சிருச்சு. குருகுலமெல்லாம் முடிஞ்சு மணிகண்டன் வந்து விடைபெறும்போது குருதட்சணையாக என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என்னுடைய பையனுக்கு வந்து கண் பார்வையும் இல்லை, அவனால் பேசவும் முடியாது, அதனால் வந்து நீ தான் வந்து அவனை வந்து பேச வைக்கணும், அவனை பார்க்க வைக்கணும், இதுதான் எனக்கு வந்து நீ குருதட்சணையாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே ஐயப்பனும் என்ன பண்ணுறாரு, அவரை வந்து பேச வச்சு பார்க்க வைக்கிறாரு. ஐயப்பனுடைய மகிமை இங்கேருந்து ஆரம்பமாகுது. அதுக்கப்புறமேட்டு அந்த ராணிக்கு வந்து ஒரு அழகான ஆண் குழந்தை பிறக்குது. அந்த ஆண் குழந்தை பிறந்த உடனே ராணி வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க, மணிகண்டனுடையும் தன்னுடைய குழந்தையோடையும். அப்பன்னு பார்த்து அந்த அமைச்சர் வந்து என்ன பண்ணுறாரு, ராணியோட மனசை மாற்றணும் அப்படிங்கிறதுக்காக வந்து மணிகண்டனை எப்படியாவது துரத்திடணும் அப்படிங்கிறதுக்காகவும் வந்து ராணிக்கிட்ட போய் தப்பான ஆலோசனை கொடுக்குறாங்க. உன்னுடைய மகன் தான் இந்த நாட்டை வந்து ஆளணும், அவனுக்கு தான் முழு உரிமையே இருக்குது, நீ வந்து மணிகண்டனை வந்து இந்த நாட்டோட இளவரசனாக ஆக்க வேணாம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வந்து தப்பான போ போதனை பண்ண பண்ண அவங்களுக்கும் மனசு மாறிடுது. உடனே அவங்களும் என்ன பண்ணுறாங்க, அந்த திவானோட ஆலோசனைப்படி தனக்கு வந்து தீராத தலைவலி இருக்கிறதாவும் அந்த தலைவலி நல்லாகணும் அப்படின்னாக்கா அதுக்கு வந்து புளிப்பால் தான் வேணும் அப்படிங்க அப்படின்னும் தன்னுடைய அரச வைத்தியரை வச்சு சொல்ல வச்சிடுறாங்க. உடனே ராஜாவும் என்ன பண்ணுறாரு, யார் புளிப்பால் கொண்டுட்டு வராங்களோ அவங்களுக்கு இந்த ராஜ்யத்திலேயே பாதி தரேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. ஆனால் யாருமே போகிறதுக்கு முன் வரலை. அப்பன்னு பார்த்து நம்மளுடைய மணிகண்டன் வந்து, அப்பா நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க, நான் போய் புளிப்பால் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாரு.
மன்னன் எவ்வளோ தடுத்துமே மணிகண்டன் கேட்கவே இல்லை. நீங்கள் கவலைப்படாதீங்கப்பா, எனக்கு ஒன்றும் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து காட்டுக்கு போகிறாரு. அப்படி அவர் காட்டுக்கு போகும்போது அங்கே வந்து மகிஷாசுரனுடைய தங்கச்சி மகிஷி வந்து அங்கே தான் இருக்காங்க. ஐயப்பன் கூட சண்டையெல்லாம் போடுறாங்க. அதுக்கப்புறம் ஐயப்பன் வந்து அந்த மகிஷியை வந்து வதம் பண்ணிடுறாரு. அதுக்கப்புறம் புலிப்பாலோட நாட்டுக்கு போகிறாரு. அங்கே போன உடனே பந்தள ராஜாவுக்கு புலிகளோட ஐயப்பன் அதாவது மணிகண்டன் வரதை பார்த்ததுமே அவருக்கு வந்து என்ன சொல்கிறதுனே தெரியல. அப்படியே பக்தியில் ரொம்ப திளைச்சு போயிட்டார். இவ்வளோ ஒரு கடவுளே நம்மளுக்கு குழந்தையா கிடச்சிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமேட்டா மணிகண்டன் சொல்கிறாரு, நான் வந்து அவதார நோக்கம் முடிஞ்சிருச்சு, நான் உங்ககிட்ட இருந்து விடைபெறுறேன் அப்படின்னு சொல்லும்போது அப்போ வந்து பந்தள ராஜா சொல்கிறேன் அப்படி, கடவுளே நீங்கள் எங்கள் கூட இருந்ததுக்கு நான் உங்களை எப்போவுமே நினச்சிட்ருக்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு ஆலயம் கட்டணும் அப்படின்னு சொல்லும்போது அப்போ தான் வந்து மணிகண்டன் வந்து தன்னுடைய வில்லால் வந்து ஒரு அம்பு விடுறாரு. அந்த அம்பு விழுந்த இடத்துல தான் வந்து கோவில் கட்டணும், அதுவும் பதினெட்டு படிகள் வச்சு தான் கட்டணும் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த பதினெட்டு படிகள் வந்து நம்ம நம்மக்கிட்ட இருக்கிற பதினெட்டு மலங்கள். அந்த பதினெட்டு மலங்களையும் நாம் கடந்து போகும்போது நம்மளுடைய மனசு தூய்மையாயிடும். தூய்மையான எண்ணத்தோடு நாம் போய் ஐயனை தரிசிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதினெட்டு படிகள். பந்தள ராஜா வந்து அன்னைக்கு கட்டின கோவில் தான் நம்ம சபரிமலை கோவில். சரி, இந்த சபரிமலை கோவில் கட்டியாச்சு. அதுக்கப்புறமேட்டு ஐயப்பன் கிட்ட வந்து பந்தள ராஜா கேட்குறாரு, ஒரு நாளாவது உன்னை இந்த நாட்டுக்கு ராஜாவாக ஆக்கி பார்க்கணும் அப்படின்னு சொன்னதுமே அந்த அரச நகைகள் எல்லாம் அன்னைக்கு ஒரு நாளைக்கு போட்டு ஐயப்பனை வந்து அழகு பார்க்குறாங்க. அதுக்கப்புறமேட்டு ஐயப்பன் வந்து அப்படியே ஜோதி ஆயிடுறாரு. இன்னுமே நம்ம மகர ஜோதி அன்னைக்கு ஐயப்பனை வந்து ஜோதி வடிவத்தில் தரிசனம் பண்ணுறோம். சரி, ஐயப்பனுடைய கதையை பார்த்தாச்சு. நாளைக்கு வந்து ஐயப்பனுடைய மகிமைகளெல்லாம் பார்க்க போகிறோம் நாம். அதுக்கு முன்னால் ஐயப்பனுக்காக ஒரு பாடல் நம்மளுடைய ட்ராவல் வித் சுகிலா காத்துட்ருக்கு. கண்டிப்பாக ட்ராவல் வித் சுகில போய் அதையும் பாருங்கள். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.